ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கான வீடியோ பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் இல்லை, நம்ம சேவலுக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டாக வந்தாங்க. ஆமாங்க, ஃபேமிலியை மிஸ் பண்ணிட்டாங்க போல். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம அவங்கள வந்து இந்த மரம் இருக்குது பாருங்கள், புளிய மரம், அங்கே கிடச்சாங்க நம்மளுக்கு. பறந்து வரும்போது விழுந்துட்டாங்களா இல்லை யாரும் பிடிச்சிட்டு வந்து விட்டாங்களா என்னன்னு தெரியல. நம்ம வீட்டில் நம்ம பாடி கார்ட்ஸ் இவனும் இவனும் சேர்ந்து இவங்கள கண்டுபிடிச்சாங்க. ஆமாம், பச்சை கிளி தான் இவங்களை கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி நம்ம வீட்டு பெரியவங்க பார்த்து இவங்களை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ முடியல உங்களுக்கு, கொஞ்சம் முடி கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ தான் முடி முளைச்சிருக்கு, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி முடியல. ஸோ இப்போ என்னென்னா இவங்க வந்துட்டு ரொம்ப கேஷுவலாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம வீட்டில். இவரோட இவரும் இவங்களும் ஒன்றா தான் திரிறாங்க. இறை போட்டோம்னா இறைய பறிக்கிறாங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு டியூட்டி டைம் முடிஞ்சுன்னா வீட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம வீட்டு வாசலில் ஏறி உள்ளே போயிடுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. இவங்களை நம்ம கூண்டுலாம் அடைக்கிறதில்ல, அவங்க பாட்டுக்கு ஓப்பன் பிளேஸ்லாம் திரிவாங்க. எங்கே போகணுமோ எங்கேனாலும் போயிட்டு வருவாங்க. ஆனால் இவங்களோட தான் திரிவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸு மணிக்க இந்த வீட்டில் கேஷுவலாக தான் திரிவாங்க எங்கே போனாலும். ஸோ இந்த வீடியோ வந்து நான் போடணும்னு விருப்பப்பட்டேன், தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி. அவங்க ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. ஸோ மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி தான் தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இன்றைக்கான பதிவு இது தான். அவங்க அப்படி தான் கொஞ்ச நேரம் போவாங்க, ஆனால் திரும்பி வெளியே வந்துடுவாங்க, உள்ளே வந்துடுவாங்க. டாட்டா மக்களே, பாய் பாய்.